கண்டுபிடிச்சிருக்காங்க.
எந்த ஐடிங்க?
கிர் கிர் அப்படின்ற ஒரு பசுல இருந்து ஐஐடி பத்தம, அதாவது ஐஐடி காரக்பூர் நினைக்கிறேன், அது சரியா தெரியல.
இல்ல, எந்த ஐடிங்க? கரக்பூர். சரி
அங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி,
பசுவோட கோமி அந்த யூரின்ல இருந்து எல்லா விதை எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு, எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு.
எல்லா நோய்களுக்கும் இருக்கு.
It's proven.
பசுமாட்டு யூரின் குடிச்சா கேன்சர் குணமாகும்னு வாட்ஸ்அப்ல பரப்புது பசுவே. ஆனா கோமாரி நோய் வந்தா செத்து போகுது. நான் ஒரு பயோடெக்னாலஜிஸ்டாவே கேக்குறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சரி சரி, ஆனா பசு கோமாரி நோய் வந்தா செத்து போகுது.
இதற்கு ஒரு
பசு ஆ
மாடு கோமாரி நோய் வந்து செத்து போறது.
ம்
மாடு எத்தனை விஷம் கொடுத்தாலும் அந்த மாட்டோட விஷம் சிறுநீர்ல வர்றதில்ல.
ஆ ஆ
அது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, நான் குடிச்சது இல்ல, எனக்கு தெரியாது, அதான் கேக்குறேன்.
இல்ல இல்ல உங்களுக்கு தெரியறது இல்லன்னா அப்ப தெரிஞ்சுக்கணும்
ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டின்னு எடுத்தீங்கன்னா குர்குமினுக்கு இருக்கு, மஞ்சளுக்கு இருக்கு, பூண்டுக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஒரு சர்டன் டிகிரிக்கு இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து ஒரு நோய் நீக்கும் குணங்கள் இருக்கு. ஆனா சர்வரோக நிவாரணியா இது எல்லாமே, இந்த ஒரு மருந்தை சாப்பிட்டனா உனக்கு என்ன வியாதியும் போகும்ன்றது அப்படின்னா வந்து கேன்சரையே ஒழிச்சிடலாமே. மாடுகளையா உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் யூரினா எவ்வளவு டாக்ஸின்ஸ் இருக்கு, டெட்டானஸ் பரவுது, எத்தனை கால்ரா இது பரவுறதுக்கான வந்து ஃபீக்கல் மேட்டர். இன்னைக்கு இந்தியாவுல வந்து மிக முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த வயிற்று போக்குக்கானது டிராவலர்ஸ் டயரியா, ஃபுட் கண்டாமினேஷன், சாணத்திலிருந்து வருவது, ஹியூமன் ஃபீசஸ்ல இருந்து தான் டைஃபாய்டு பரவுது. சால்மோனெல்லா டைஃபி எங்க இருந்து வருது? இதெல்லாம் ஒரு கவு யூரினா இருக்கட்டும், மா இதா இருக்கட்டும், ஒரு சர்டன் கிருமிநாசினி பொது இருக்கலாம். ஆனா சர்வ ரோகத்துக்கும் அதுதான் நிவாரணின்னு சொல்றது வந்து எந்த அடிப்படையில்?
சார். சர்வரோக நிவாரணி அப்படிங்கிறது இது ப்ரூவன்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சார், வெட்டரி டாக்டர்கிட்ட மைக் கொடுத்துறேன். நான் வெட்டரி டாக்டர்கிட்ட கொடுத்துறேன், he can prove.
வெட்டினரி டாக்டர் இருக்காரா?
Madam, நீங்க நீங்க சொன்னது நீங்க சொன்னது எதுவுமே உண்மை இல்லை மேடம்.
சொல்லுங்க சார்.
இந்த கிர் கிர் அனிமல், நீங்க ஒரு அனிமலுக்கு வந்து எந்த டாக்ஸின் எடுத்தாலும் யூரின்ல டாக்ஸினே வராதுன்றீங்களே, hundred percent wrong information.
சரி சார். ஆமா,
I am veterinary doctor, retired professor. I have done lot of research work. நீங்க கிர்ன்னு சொல்றீங்களே, நீங்க கிர்ன்னு சொல்றீங்களே, அது என்ன பண்ணிருக்காங்கன்னா கிர்னுடைய யூரின் வந்து ஹைலி அசிடிக்.
இல்ல இல்ல சொல்லுங்க சார். நாட்டு பசுல இருந்து வர்றதுல ஏ டூ மில்க் தான் இருக்குங்க.
அதை சொல்ல வர நான் வரேன், அதுக்கு தான் நான் இங்க வந்தேன். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல என்ன வந்திருக்குது
இல்ல இல்ல சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இருங்க, ஜெர்சியும் ஓல்சின் ஃப்ரீஷினும் அப்ஜெக்ட் பண்றதுக்காக வந்த ஒரு வார்த்தை. ஆனா ஏ டூன்றது கேசினுடைய ஒரு பெப்டைடு, எக்ஸ்ட்ரா பெப்டைடு. அதுல ஏ ஒன்னு பெப்டைடு ஜெர்சில தான் இருக்குது, ஹோல்ஸ்டீன் ஃப்ரீசியன் தான் இருக்குது. எவனோ ஒருத்தர் கிளப்பி விட்டான். ஹை ஈல்டிங் அண்ட் நம்ம அனிமல்ல கூட ஏ ஒன் இருக்கு. ஏ ஒன்னுங்கிறது கேசின், அதுல ஆபத்து வருது, குழந்தைகளுக்கெல்லாம் ஆபத்து வருதுன்றது ரா மில்க்ல தான். அது பேஸ்சரைசேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஏ ஒன் இருக்கா, பேஸ்சரைசேஷன் ஆனதுக்கு அப்புறம் ஏ டூ இருக்கா, அல்லது நம்ம கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் ஏ ஒன் ஏ டூ என்ன ஆகுது? எந்த புரோட்டீன் கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அப்படியே இருக்காது.
இல்ல இல்ல நீங்க சொல்ற, நீங்க ரிட்டையர்ட் டாக்டர் வெட்டினரிங்கிறதுனால நீங்க சொல்றதுல நாங்க ஒத்துக்கணும்னு இல்ல.
ஏங்க ஏமா, எனக்கு என்ன
இது வந்து நீங்க ஒருத்தர் சொல்றதை நாங்க ஒத்துக்கணும்னு இல்லவே இல்ல.
அயனாவரத்துல இருக்கிற நான் பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அயனாவரத்துல இருக்கிற என்ன கூப்பிட்டாங்க.
எங்க எங்க
அதுல என்ன நடக்குது கூத்துன்னு எனக்கு தெரியும்.
எங்க எங்க
Don't talk about this.
இல்ல இல்ல
நான் சொல்றது மொத்தம் வந்து original actual findings of the research.
மாட்டு கோமியம், அதாவது பஞ்சகவ்யம் கோமியம் கொடுத்து இத கியூர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத, டயபெட்டிக் அண்ட் பிபி எல்லாத்தையுமே, சுகர் எல்லாத்தையுமே கியூர் பண்ணிருக்காங்கன்றத நான் சப்மிட் பண்றேன்.
எதை கியூர் பண்ணிருக்காங்க? எதை?
தன் கருத்தை மெய்ப்பிக்க இவர் அனுப்பிய ஆதாரங்கள் வெறும் தகவல்களும் செய்தி துணுக்குகளும் மட்டுமே, ஆய்வுகள் அல்ல.
இப்ப.